வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சந்தல். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் தான் வந்திருக்கோம். குன்னத்தூர்ல வாரந்தோறும் திங்கட்கிழமை சந்தை தொடங்குது. ஒரு அற்புதமான ஆட்டு சந்தைன்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கு. காலையில ஒரு அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா இது போல ஆட்டுக்குட்டிகள்லாம் நிறைய வருது. பாத்தீங்கன்னா இன்னும் ஏனுங்க இது என்ன ரக ஆட்டுக்குட்டி? மதுரை கடை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படியே இதை கொஞ்சம் காட்டுங்க ஆஹ் நண்பா. இது மதுரை கடை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம நண்பா எட்டு போட்டிருக்காரு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா நல்ல தரத்துலயும் நல்ல அழகான குட்டிகள் வாங்கலாம். பெரிய தரத்துலயும் ஆட்டுக்குட்டிகள் வருது. ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டிகளும் வருது. நாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல இருந்து கொம்பேரிப்பட்டி இருந்து வர்றாரு. அவரை தான் நம்ம முனியப்பனத்தை பார்க்க போறோம். வாங்க அவரை பார்க்கலாம். என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆட்டுக்குட்டி விலை?
அண்ணா இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறுவாயிரம் ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
என்ன விலையில? ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து. அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டி காட்டுறீங்களா?
ஆமாண்ணா. ஆ காட்டுறேண்ணா.
அதுல இருந்து நம்ம போய்க்கலாம்.
ஆ சரிங்கண்ணா.
ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டி என்ன, எத்தனை நாள் குட்டி? அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா.
ஆ பத்து நாள் குட்டிண்ணா. ஆயிரத்தி ஆமாம்.
பத்து நாள் குட்டியா? என்ன என்ன ரகம் சரிங்க? நாட்டு ஆட்டு குட்டியா?
ஆனால் நாட்டாடு தாண்ணா.
ஓகே, இப்ப கையில வச்சிருக்கிறது சொல்லுங்க.
இது கொடியாடுண்ணா.
இது கொடியாடு. எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆமாம். இது ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி.
ஆமாண்ணா.
கிடாய் ஒண்ணு மூட்டு குட்டி ஒண்ணுங்களா?
ஆமாண்ணா, ஒரு ஜோடி.
ஒரு ஜோடி.
ஆமாண்ணா.
சூப்பரா இருக்கு. இந்த சைட்ல திருப்புங்க அப்படியே. இது என்ன கரும்போரும்பாங்களா அதுங்களா?
ஆமாம், கரும்பூர் தாண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறேண்ணா.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாண்ணா.
ஓகே, மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ஆமாண்ணா.
ஏன்னா நான் நேற்று தூத்துக்குடி போனதுக்கே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்
ஓகே சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
அண்ணா, ஏழு ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஏழாயிரம் ரூபா.
ஆமாம்.
ஓகே, ஃபைனலாக ஏழு ரூபா பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்ண்ணா.
அது கம்மியாக இருக்கலாம், வாய்ப்பு இல்லை.
ஆ நூறு இரநூறு நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ அதுக்கு சரி ஆ சரி, ஒரிஜினல் கொடியாடு தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
ஃபிக்ஸட் ரேட்லாம் சொல்லலாம். நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தால். ஆமாம், ஒரிஜினல் தானே. உங்களுக்கு நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
ஓகே ஓகே, தெரியுது தெரியுது. சரி சரி, இன்னைக்கு வே அப்படியே வேற குட்டி அப்படியே ஒவ்வொன்றா காட்டுங்க மக்களுக்கு.
ஆ காட்டுறேண்ணா.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி முனியப்பனை தான் பார்க்க வந்திருக்கோம். இவர் கிட்டத்தட்ட அவங்க அப்பா பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அவர் அந்த வியாபாரத்தை அவர் அப்படி தொடர்ந்து பண்றாரு. சூப்பரான ஒரு செவலை குட்டி கொண்டு வந்திருப்பாரு இருக்குது.
அண்ணா செங்கண்ணி.
செங்கண்ணி அற்புதமா இருக்குங்க.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது ரெண்டரை மாதம் குட்டிண்ணா.
ரெண்டரை மாசம் குட்டி. சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா, ரெண்டரை மாதம் குட்டிண்ணா.
எத்தனை நாள் குட்டி நீங்க? ரெண்டரை மாசம். பார்த்தா கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், பெருசாக தான் தெரியும்ண்ணா குட்டி பார்த்தா.
மேய்ச்சல் பக்கத்துல இருக்குங்களா?
ஆனால் மேய்ச்சல் பக்குவம்ண்ணா.
சரி சரி. இப்போ என்ன ரேட் வருதுங்க?
ம்.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா ஒம்பது ரூபா சொன்னேண்ணா.
ஆ, ஒன்பதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் ஏழு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்கண்ணா ரெண்டு வட்டியும்.
ஏழு ரூபாய்க்கு இருக்கு. நீங்க வாங்கி எத்தனை நாள் ஆச்சுங்க?
ஆமாம். ஆனால் நான் வாங்கி ரெண்டு நாள் ஆகுதுண்ணா.
ரெண்டு நாள் ஆச்சா?
ஆமாம்.
Okay okay. அது பால் காமிச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஆனால் கொஞ்சம் ஒரு பத்து நாள் காமிக்கணும்ண்ணா.
காமிக்கணும். பத்து நாள் காமிச்சு காமிச்சா மேய்ச்சலுக்கு போயிடும்.
மேய்ச்சல் மேய்ச்சல் பொறுக்கும்ண்ணா, நல்லா பொறுக்கும்.
மேய்ச்சல் பொறுக்குமா? ஓகே. ஃபைனல் என்ன ரேட் பண்ணலாங்க?
ஆனால் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
இந்த கன்னியாடுல அதிகமா எங்க கிடைக்குதுங்க?
ஆனால் ம மதுரை ஏரியா சைடு தானே கிடைக்கும்.
செங்கன்னி, மதுரை ஏரியா, தூத்துக்குடி அந்த சைட்லாம் கிடையாது.
ஆமாம், அந்த சைடில் கிடைக்காதுண்ணா.
இந்த கொடியாடு மட்டும் தான் தூத்துக்குடி.
தூத்து ஆமாம், கொடியாடு பொறுத்தவரைக்கும் தூத்துக்குடி தான்.
இந்த கன்னியாடு செவலையெல்லாம் மதுரை.
ஆ, மதுரை.
Okay okay. ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாங்க?
ஆனால் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஃபைனல் எட்டு ரூபா.
எட்டு ரூபாய்க்கு ஆகாதுண்ணா. எட்டு முந்நூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டாயிரத்தி ஐநூறு தான். எட்டு முந்நூறு. ஓகே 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 ஓகே.
ஆமாம்
எட்டு முந்நூறுனா ஃபைனலாக இந்த குட்டி தரேன் இருக்காரு.
ஆமாம்.
தேவைப்படுறவங்க இப்பயே கால் பண்ணலாம்.
ஆ, கால் பண்ணலாம்.
அப்படி உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து ஏழ்நூற்றி இருபத்தெட்டுண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டு. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
சரி, நான் அப்படியே வேற குட்டி அப்படியே காட்டுங்கண்ணா. ஒரு சேலம் கருப்பு எடுப்பாராட்டு இருக்கு. ரெண்டுமே சேலம் கருப்பு எடுக்கிறாரு. ஆஹா, ரெண்டுமே சேலம் கருப்பு.
ஆமாண்ணா.
கெடாய் ஒன்று மூட்டு குட்டி என்னங்களா?
இல்லை, ரெண்டும் கிடாய்.
ரெண்டுமே கெடாய்.
ஆமாம்.
Okay okay. எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் ரெண்டரை மாதம் குட்டி தாண்ணா இதுவும்.
ரெண்டரை மாசம் குட்டி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
லைட்டா மேய்ச்சலுக்கு வந்திருக்கும்.
ஆனால் மேய்ச்சல் நல்லா மேயும்ண்ணா.
நல்லா மேய்ச்சல். ஒரிஜினல் சேலம் கருப்பு தானே?
ஒரிஜினல் தாண்ணா, பியூர் தாண்ணா.
பியூர். ஓகே ஓகே.
ஆமாம்.
நெக்ஸ்ட் அதிகமா உங்ககிட்ட சேலம் கருப்பு கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்கும்.
Okay okay. Final என்ன ரேட் வரணும்? ஃபைனல் ரேட் சொல்லுங்க.
ஆனால் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஆகும்.
எட்டாயிரத்தி ஐநூறு. ஓகே. அது கம்மியா இருக்கா இருக்குங்களா?
ஆமாம், ஆகாதுண்ணா, ஆகாது.
ஆகாது. எட்டு ரூபா பண்ணிக்கலாங்களா?
எட்டு ரூபாய்க்கு ஆகாதுண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் ஏழு ஏழுநூறு வரலையும் கேட்டிருக்காங்கண்ணா.
ஆ, ஏழு எழுநூறு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆமாம், எட்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கேண்ணா.
அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆமாம்,
இந்த குட்டி வேணாலும் இப்போயே கால் பண்ணலாம் உங்களை.
கால் பண்ணலாம்ண்ணா.
ஓகே ஓகே. சரி, நான் விட்டுருங்கண்ணா, அப்படியே விட்டுருங்க. அப்படியே வேற குட்டியை தான் காட்டுங்கண்ணா. ஓகே, சூப்.
இப்போ நம்ம நாட்டாடு.
இது நம்ம நாட்டாடு சூப்பரா இருக்குங்க.
ம்.
நல்லா நீட்டு போக்கா, நல்லா பெருவித்தா வருங்களாண்ணா?
ஆமாம், பெருவத்தானா கிடாய்ண்ணா.
Okay okay. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடாய்ண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே. இந்த அவ்வளோ அழகா இருக்கு இந்த குட்டி. என்ன வெயிட் வெயிட்டிங்ல இருக்கு?
ஆமாம்.
போயிருச்சுங்களா?
இல்லை இல்லை, ஆளுங்க இந்த வாரம் கொஞ்சம் மூர்த்தம் எல்லாம் மூர்த்தம் இருக்கிறதுனால கொஞ்சம்.
ஓ, இன்னைக்கு முகூர்த்த நாள், அதனால யாரும் கம்மியா வந்திருக்காங்க.
ஆமாம், ஆள் கம்மியாக வந்திருக்காங்க.
சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் மூவாயிரத்தி எழுநூறுவா சொன்னேண்ணா.
மூவாயிரத்தி எழுநூறுவா.
ஆமாம்.
நல்லா நீட்டு போக்கா இருக்கு, பாக்குறக்கே தெரியுது.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வரைக்கும் கொடுக்கலாம்ண்ணா?
ஆனால் மூணு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாண்ணா. நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னா.
ஆ, நூறு நேர்ல வந்தா நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்.
ம், அனுசரிச்சு எடுத்துக்கலாம். ஆமாம், கம்மி பண்ணிக்கலாம், அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்ப நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றாங்களா, அவங்களுக்கு எப்படி நீங்க
ஆ, கால் பண்ணுறாங்கண்ணா. ஆனால் வீடியோ போட்டு விடுவேண்ணா. உங்களுக்கு பார்த்துருந்தா வா மட்டும் வாங்கன்னு சொல்லியிருப்பேன் நான்.
பார்த்துட்டு இருந்து வீட்டுக்கே வர்றாங்களா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆ வீட்டுக்கு வர்றாங்க.
அந்த வந்து பார்த்துட்டு ஏதோ ஒரு குட்டி ஒரு குட்டி வாங்குறோம், ரெண்டு குட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ, எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆ, இல்லை இல்லை, அஞ்சு குட்டி எடுக்கிறவங்களும் இருக்காங்க, பத்து குட்டி எடுக்கிறவங்க இருக்காங்க, நாற்பது குட்டி கேட்குறவங்களும் இருக்காங்கண்ணா.
ஆ, இருக்காங்களா? சரி சரி. அப்படியா?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இது ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
இந்த மூணு மூவாயிரத்தி ஐநூறு ஆகும்ண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறு. அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம், நூறு இரநூறு நேரில் இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம். மூணு முந்நூறு கூட கொடுக்கலாம்.
மூணு முந்நூறு கூட கொடுக்கலாம்.
ஆமாம்.
நல்லா நீட்டு போக்கெல்லாம் இருக்கு. ஓகே ஓகே. அப்படியே வேற குட்டி காட்டுங்க.
ஓ, இது என்னங்க நல்லா மேய்ச்சல் தரத்துல இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், மேய்ச்சல் தரத்தில்.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாசம் குட்டி. இது நீட்டு போக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம். ஆ நீட்டு போக்கணுங்க ஆடு தாண்ணா.
நீட்டு போக்கா வரும். சரி, இது நாட்டாடு தானே?
நாட்டா இல்லைண்ணா, சாம்பையான்னு சொல்கிறாங்கல்ல.
சாம்பையாடு.
ஆமாம்,
ஓகே ஓகே, அது ஒரு ரகம்.
அது ஒரு ரகம்ண்ணா.
அது நம்ம த இங்க என்னன்னா கொடியாடு சேவோட சேர்ந்து அது நல்லா கொடியாடு மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த கொடியாடோட சேர்ந்ததுண்ணா. கொடியாடோட சேர்ந்ததுண்ணா. ஆமாம் ஆமாம். கொடி ஆனால் கொடியாடு கலர் தாண்ணா இது.
ஏன் ஏன்னா எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, கொடியாடு கொடியாடுன்னு இருக்கிறீங்களே, எதுக்குன்னா கொடியாடு?
ஆனால் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆமாம். ஆனால் ஹைட்டாக வரும், வெயிட்டாக வரும்ண்ணா. ஹைட்டு வரும்ண்ணா, வெயிட்டாக வரும்.
நம்ம ஊர் வெயிலுக்கு தாங்குமா?
ஆ தாங்கும்ண்ணா, அது தாங்கும், அது தாங்கும்.
வெயில் அதுதான் கேட்குறேன். ஏன்னா அதுக்கு தான் ஸ்பெஷல். கொடியாடுனா வந்து வெயிலுக்கு தாங்கும்.
ஆமாம் தாங்கும்.
அதனாலதான் நிறைய பேர் கொடியாடை விரும்புறாங்க.
ஸ்பெஷல் தான். ஆமாம்.
இது அதே மாதிரி ஆகுமா?
ஆ அதே மாதிரி தாண்ணா இருக்கும்.
ஆ, அதே மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் இது நாலாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறேண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாங்க?
நாலு ரூபாண்ணா கொடுத்தலாம்ண்ணா.
நாலு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம், நாலு ரூபாண்ணா.
கன்ஃபார்ம் நாலு ரூபா. ஒரு நூறு இரநூறு குறைய வாய்ப்பு இருக்கா?
இப்போ குறைஞ்சிட்டு வாங்கிக்கலாம். அனுசரிச்சு அண்ணா, அனுசரிச்சு தானே கொடுக்குறேன்.
சரி சரி சரி. அப்புறம் ஒரு மதுரை கடை நான் ஒன்று எடுத்து காட்டேன் ஃபர்ஸ்ட்.
ஆமாம்.
அந்த கடையை காட்டுங்க. பாருங்க, மதுரை கடையை நான் காமிச்சேன். அந்த கடையை பத்தி எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அண்ணன் கிட்ட கேட்டுக்கலாம். ஆ சொல்லுங்க இந்த கடையை பத்தி.
நான் இது இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை கடைண்ணா.
மதுரை கடாய் ஆ ஒன்றரை மாச குட்டி.
ஆமாம், ஒன்றரை மாதம் குட்டிண்ணா. ஒன்றரை மாதம் குட்டிண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே. அப்போனா இன்னும் மேய்ச்சலுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆமாம், இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
இதுல என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் இது கே கேட்கவே இல்லை. இன்னும் கேட்கல, இதை கேட்கல, விலை கேட்கல.
ஆ
ஆள் கொஞ்சம் வா கம்மிண்ணா வர்றது கம்மி.
வரல. Okay okay okay. இந்த வாரத்து வரது கம்மியா?
ஆமாம், இல்லை ஆள் வர்றது கம்மி.
ஆறு வரல. சரி, இது ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
இது நாலு ரூபா சொன்னேண்ணா, மூவாயிரத்தி எழுநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ எத்தனை நாள் குட்டி நீங்க?
இது ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஓகே, ஒன்றரை மாசம் குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆமாண்ணா, மதுரை கடாயை பொறுத்தவரை ரேட்டு கூட தாண்ணா.
ரேட்டு கூட. நல்ல ஒரு எத்தனை எத்தனை வருஷம் வளர்த்துனா ஒரு நூறு கிலோ வரைக்கும் வரலாமா?
ஆமாண்ணா, பெருவட்டான கடாயம்ண்ணா. ஆனால் அது ஒரு ரெண்டு வருஷம் தானே நூறு கிலோ தாராளமாக கன்ஃபார்ம் வரும்.
கன்ஃபார்மாக வரும். ரெண்டு வருஷம் வளர்த்துனா நல்லா பல்லு போட்டுச்சுன்னா ஒரு நூறு கிலோ வரைக்கும் வளரும்.
ஆமாம் ஆமாம், நூறு கிலோ வரும்ண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி, ஃபைனலாக ஒரு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எட்நூறு பண்ணலாம் பண்ணலாம்.
நான் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா ஓகே ஓகே. அப்படியே நிறைய கடைகள் இருக்குது. அப்படியே காட்டுறேன் இருக்காரு பாருங்க, லைனாக இருக்கு. அவன் அந்த அந்த செம்மறி எடுங்கண்ணா பார்க்கலாம். ஓ, செம்மறி கடாய்.
ஆமாம், கச்சேட்டிலே செங்குட்டி.
ஓகே, இது எப்படிண்ணா கச்சை கட்டியாண்ணா? கச்சை கட்டியில செங்குட்டி.
ஆமாம்.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் ரெண்டரை மாதம் குட்டிண்ணா.
ரெண்டரை மாசம் குட்டி. நல்லா கால் ஊக்கமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாம்,
சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
இது நாலாயிரத்தி ஐநூறு சொன்னேண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றீங்க. அப்படியே எடுத்து ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாரு, என்ன ரேட்டு கேட்டிருக்காரு?
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு இருந்தார். விலை கேட்கல, அவர் சும்மா பார்த்தாரு.
சும்மா பார்த்தாரு, அழகுக்காக பார்த்துருக்காரு.
ஆமாம்.
சரி, நீங்க என்ன ரேட்டு வரைக்கும் பண்ணலான்னு இருக்கிறீங்க?
ஆனால் நாலு இரநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
இது மேய்ச்சல் தரத்துல இருக்குங்களா?
ஆனால் மேய்ச்சல் தரக்குன்னு பால் போடணும்ண்ணா.
சரி, இந்த குட்டி எங்க இருந்து அதிகமா வருதுண்ணா?
மதுரை தாண்ணா, மதுரை தான்.
இதுவும் மதுரை தான். அந்த லைன்ல அந்த கச்சை கட்டினாவே அந்த லைன்ல மதுரை சைட்ல தான் வருது.
அந்த அந்த லைன் மதுரை கடாயின்னு சொல்கிறாங்கல்ல, நீட்டு போக்கல வரும்.
ஓகே ஓகே, நல்லா நீட்டு போக்கில் பெருசா இருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனல் ரேட்டு சொல்லுங்க.
நான் நாலு இரநூறு, நாலு ஐநூறு சொன்னேன்.
அதை தோணு இன்னொரு ரேட்டு சொல்லுங்க.
இன்னொரு ரேட்டு வேணா நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே, இன்னொரு ரேட்டு.
நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்.
சரிண்ணா, ஓகே ஓகே ஓகே.
இதுலேயே சொன்னோம்னா இன்னும் அதுலேயும் நூறு இரநூறு கம்மி கேட்பாங்க வீட்டுக்கு வந்தா.
அப்படிங்களா? சரி சரி.
ஆமாம்,
வர்றவங்க ரேட் கம்மின்றாங்களா இல்லையா, வீடியோ எடுக்கிறவங்களே ரேட்டை கம்மி.
ஆமாம், கம்மி பண்ணி.
ஏன்னா நான் மக்கள் மாதிரி தான் பேசணும். நான் வந்து ஒரு உங்களுக்கு சாதகமா பேசக்கூடாது, அதுக்காக.
ஆமாம் ஆமாம், பேச முடியாது இல்லை. ஆமாம்.
ஆ சரி, இந்த பால் தரத்துல குட்டிகள் இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
காட்டுங்க வாங்க.
குட்டி
ஆமாம்,
நாலு குட்டி. நாலு எத்தனை கிடாய், எத்தனை மூட்டு குட்டி?
நாலுமே புள்ள தான்ண்ணா.
நாலுமே புள்ள.
ஆமாம், ஆறு ரூபா சொன்னேண்ணா.
நாலுமே என்ன ரேட்டுக்கு தர்றீங்க? ஆ, ஆறு ரூபா.
ஆறு ரூபா சொன்னேன்.
இந்த மாதிரி குட்டி அதிகமா யாரு விரும்புறாங்க?
ஆனால் ஆட்டுக்கு பால் போடுறவங்க தான் கேட்பாங்க.
ஓ, ஆட்டுக்கு பால் கொடுக்குறவங்க இந்த மாதிரி விரும்புறாங்க.
ஆட்டுக்கு. ஆமாம் ஆமாம், ஆறு ரூபா சொன்னேன்.
ஓகே, என்ன ரேட் சொன்னீங்க? ஆறாயிரம் ரூபான்னா நாலு எப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சு.
ஆமாம்,
சரி சரி, அதுக்கு கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அஞ்சு ஐநூறு பண்ணிக்கலாம்.
அஞ்சு ஐநூறு பண்ணிக்கலாம், நாலு குட்டி சேர்த்து.
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டின்னு அது?
அது ஒரு பத்து நாள் குட்டி.
பத்து நாள் குட்டி தான். Okay okay.
ம்
இந்த மாதிரி குட்டி வந்து போ தாங்குதுங்களா?
ஆ தாங்கும்ண்ணா, தாங்கும்ண்ணா.
ஆ
இந்த கிளைமேட்டுக்கு தாங்கும்ண்ணா. இந்த ஒரு ஐப்பசி கார்த்திகை வரும் பாருங்க, அப்போ மட்டும் இது தாங்காது.
ம் இந்த கிள ஆ சரி, இப்போ அந்த குட்டி வாங்கிட்டு போனா பா செட் ஆகிக்குமா?
அது ஆ செட் ஆகிக்கும்.
ஒரு குட்டி வாங்கி வாங்கிட்டு போனா செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
செட் ஆகிருக்கும். அது இன்னொரு நாளுக்கு இன்னொரு குட்டி சேர்த்து ஜாயிண்டாக சேர்த்து விட்டா தானே ஆகும்.
அது அப்படியே மேட்ச் அப்படியே ஜாலியாக நாய் மேய்ச்சி அப்படியே உட்காந்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. சரி, நான் கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க. அப்படியே இந்த செங்குட்டி ரெண்டு இருக்கு பாருண்ணா, அதை எடுங்க. ஓகே, இந்த இந்த குட்டி பத்தி சொல்லுங்கண்ணா.
இது ரெண்டும் நம்ம நாட்டாடு தான்.
ரெண்டுமே நாட்டாடு தான். எத்தனை நாள் குட்டிங்க?
நாட்டாடு குட்டி தான். இது ஒரு பத்து நாள் குட்டி.
இது ஜோடி.
ஆமாம், மூணு குட்டி ஒன்று.
ஒரு கிடாய் ஒன்று, மூட்டு குட்டி ஒன்று. இது என்ன மணி குட்டிங்களா?
ஆ மணி தானா.
மணிக்குட்டி. Okay okay okay. சரி, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன் ரெண்டும்.
என்னண்ணா சொல்றீங்க?
ஒரு ஜோடி.
ஒரு ஜோடியா?
ஆமாம், கிடா இடத்துல கூட வரும்.
அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறுனா நீங்க சொல்றத பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருதுங்களா?
ஆமாம், ஆனால் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, அது மூணு ரூபா ரெண்டாயிரத்தி இது இது.
ஓ, அப்படி பிரிச்சிடுறீங்க.
ஆமாம், கிடாய் பொட்டை குட்டி இதுங்களா ரேட்.
காலையிலே ஒரே டைப் அடிக்குது.
ஆமாம், ஒரே ரேட்டு வராதுல்ல.
ஆ
பொட்டை ஒரு தனியாக ரேட்டு வரும், கிடாய்க்கு ஒரு தனியாக ரேட்டு வரும்.
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஆ நாலு ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
நாலு ரூபா பண்ணிக்கலாம். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், ஒரு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
ஆனால் மூன்று வரலையும் கேட்டிருக்காங்கண்ணா.
சரி, மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாம்லங்க.
மூன்றரை வரலையும் கேட்டிருக்காங்கண்ணா.
மூன்றரை நீங்க மூன்றரை கொடுத்துடலாம்லங்க. ஒரு நல்ல ரேட்டு.
இல்லை இல்லை, நல்ல ரேட் இல்லைண்ணா. நான் வாங்கினது இல்லை இல்லை வாங்கினதை விட முந்நூறுரூவா தள்ளி கேட்குறாங்க.
ஆயிரம் ரூபா கம்மியா இருக்குறீங்களா? ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ சரி,
சரி ஓகே. அங்க ஒரு கொடியாடு என்னண்ணா அது?
அது சும்மா நாட்டாடு தான்.
நாட்டாடு தான். பாக்குற கொடியாடுன்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம், கொடியாடு சும்மா என்ன.
அதை எடுங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கொடியாடும் வருது.
ஆமாம்,
அது இது கொடியாடு சொல்லி விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ விற்கிறதுக்கு வா விற்கிறாங்க. நான் விற்க மாட்டேன்.
அதைத்தான் நான் கேட்கறேங்க.
நான் விற்க மாட்டேன்.
நீங்க விற்கிறாங்க, ஆனா நீங்க விற்க மாட்டீங்க.
ஆமாம், நான் விற்க மாட்டேன். சொல்லிடணும், உள்ளதை சொல்லிடணும்.
மக்கள்கிட்ட தெளிவா சொல்லிடுவீங்க.
ஆமாம்,
ஓகே, கன்னி கொடியாடு எல்லாமே கலந்து வந்திருக்க மாட்டேங்குதுல.
எல்லாமே கலந்து தான் வந்திருக்குது.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது ஒரு ஒரு மாதம் குட்டினா ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே வரும்.
என்ன ரேட்டு வருங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இல்லை.
கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்தலாம்ண்ணா.
ரெண்டு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவீங்களா?
நான் கொடுத்துருவேன் கொடுத்துருவேன் நான் ஆ கொடுத்துருவேன்.
சரி, ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே. சரி, இந்த மாதிரி குட்டிகள் அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆ கொண்டு வந்துட்டு இருக்கேண்ணா.
இப்போ நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி இங்க வாங்குறீங்க? எப்படி இங்க வந்து உங்களுக்கு கரெக்டா வந்து சேருது?
ஆனால் ரெண்டு நாள் மூணு நாள். ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்குற குட்டி இருக்கு.
அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டா பராமரிச்சுக்கிறீங்களா?
ஆ பராமரித்து தானே கொண்டு வரேன்.
இல்ல உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது, வெளியே போனா வேணா நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வருது.
இல்லை, நம்ம கரெக்டாக ப பராமரிக்கிறது தானே இருக்கு.
சூப்பர், அதைத்தானே சொல்லுங்க.
அதை கரெக்டாக பராமரிக்கணும்னா.
ஆ, பராமரிப்பு கரெக்டா இருக்கணும்.
ஆமாம், இருக்கணும்,
ஆ ஓகே ஓகே, அது ஓகே. அந்த சின்ன குட்டிகளுக்கு மட்டும் அந்த பராமரிப்பு கரெக்டா இருந்தா தேவையில்ல.
பராமரிக்கணும். பெரிய குட்டிக்கு அது தேவையில்ல.
உங்க அட்ரஸ், உங்க ஃபோன் நம்பரு, உங்ககிட்ட என்னென்ன நம்பர் இருக்கு அதெல்லாம் சொல்லிருங்க.
ஆ நான் திண்டுக்கல்லேருந்து நான் திண்டுக்கல்லேருந்து வரேண்ணா.
ஆ
திண்டுக்கல் பக்கம் அய்யலூர்லேருந்து வரேன்.
சரிங்க.
நம்ம சொந்த ஊர் ஊரானூர்.
ஊரானூர், அதாவது கொம்பேரிப்பட்டியிலேருந்து இன்னும் உள்ள போகணும்.
ஆமாம், உள்ள. ஆமாம், உள்ள ஒரு ஆமாம், பஞ்சாயத்து.
அது ஊ கொம்பேரிப்பட்டுங்கிறது உங்க பஞ்சாயத்து. ஆ சரி சரிங்க. ஊரானூர்.
ஆமாம்.
சரிங்க.
என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுற நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டு. இது ரெகுலராக கொடுக்குற நம்பரு.
ஆ ஆமாம், இன்னொரு இன்னொரு நம்பர் இருக்குது, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
வேற நம்பர்? தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. இந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா, ரெண்டு நம்பர் இருக்குண்ணா.
ரெகுலராகவே இந்த நம்பர் கூப்பிடலாம். எந்த மாதிரி டைம்ல கூப்பிடலாங்க?
ரெகுலராக கொடுத்துருக்கேன் ஆனால் எல்லா டயத்துலையும் கூப்பிடலாம். நான் அந்த டயத்தில் மட்டும் கூப்பிட வேணாம்.
சரி, எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, ஆமாம், புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா.
குன்னத்தூர், மதுரை பக்கம் வாடிப்பட்டி, லீவு, ஒட்டஞ்சத்திரம், ஆ
ஆமாம், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்.
கரூர் பக்கம் பாளையம், ஆ
ஆமாம், வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் முத்தூர்.
வெள்ளகோவில் முத்தூருங்க,
இப்போ சனிக்கிழமை காலையில் எடுத்துட்டீங்கன்னா பழனி பக்கம் நரிகல்பட்டி.
நரிக்கல்பட்டி. ஆ
ஞாயிற்றுக்கிழமை இங்கே இங்கே பரமத்திவேலூர்ண்ணா.
இவ்வளோ நாள் எல்லா நாளுமே சொல்றீங்க, எப்படி குட்டியில பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, இந்த வாங்குவீங்க?
ஆனால் காலையில் காலையில் நம்ம சாயங்காலம் ஈவினிங் இருக்குல்ல, ஃப்ரீயாக இருக்குல்ல.
ஓ, ஃப்ரீயே கிடையாது அப்பனா.
ஆ இல்லை.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. எங்களுக்காக இந்த வெயிலையும் டைம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ
வாழ்க வளமுடன். உங்க பண்ணை நல்லா பெருக வாழ்க வளமுடன்.
ஆ.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அப்படியே நம்ம.